பொதுவாகவே இந்த கும்பம் ராசிக்காரர்கள் மாறி மாறி உழைச்சாலும், யாருக்காகவும் எதையும் செய்தாலும் உரிய மதிப்பும் மரியாதையும் கிடைக்காத ஒரு ராசியாவே இவங்க இருக்காங்க. மதிப்பு இல்லாத ராசியா இருந்தாலும் பரவாயில்லைன்னு பாசத்துக்கும் நேசத்துக்கும் கட்கட்டுப்பட்டு தனக்குள்ள இருக்கக்கூடிய துன்பத்தையும் கஷ்டத்தையும் வெளிக்காட்டாம மறைச்சுக்கிட்டு அசிங்கத்தையும் அவமானத்தையும் கூட வெளிப்படுத்தாம பரவாயில்ல, அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, தனக்குன்னு இருக்கக்கூடிய உறவுகளை எப்படியாவது காக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு உன்னதமான குணம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களைக் கொண்ட கும்பம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? ஏங்கம்மா, நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்கிறீங்களே, எங்களை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே இந்த உலகத்துல வாழ்றதே ஒரு பெரிய விஷயமா இருக்குதேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க.
கும்பம் ராசிக்காரர்களே,
மனதார புரிஞ்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த துன்பமான நிலையெல்லாம் இனி காணல் நீராக மெல்ல மெல்ல கரைஞ்சு போக போகுதுங்க. உங்க வாழ்க்கையே ஒரு சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு இருந்த திருமண தடைகள் நீங்கி உங்களுக்கேற்ற அந்த சரியான வாழ்க்கை துணையோடு கூடிய சீக்கிரம் திருமணம் நடக்கப் போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த மழலை செல்வம் கிடைக்கப் போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இதுநாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்கப் போகுதுங்க. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து முறையாக உங்க கைக்கே வந்து சேரப் போகுதுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல கும்பம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தினால உண்டாகப் போற நற்பலன்களை பத்தி தாங்க விரிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த மாற்றம் மாற்றங்களை எப்படி நமக்கு சாதகமா மாத்திக்கிறது, அதற்கான எளிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கறத பத்தியும் ரொம்ப தெளிவா சொல்ல போறேன். கும்பம் ராசி மட்டும் இல்லாம அனைத்து ராசிக்காரர்களும் இந்த வீடியோவை பார்க்கலாம். இந்த பொன்னான வாய்ப்பை தவறவிடாம இருக்க மறக்காம மற்றவர்களுக்கும் பகிருங்க. கும்பம் ராசிக்காரங்க மத்தவங்களுக்காக நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க. ஆனா இவங்க பெரும்பாலும் மத்தவங்களால குறை சொல்லப்படுறாங்க.
இவங்க ரொம்பவே சுயநலம் இல்லாதவங்க. தங்களை பத்தி தாங்களே தம்பட்டம் அடித்துக் கொள்ளாதவங்க. நம்ம கிருஷ்ண பரமாத்மா கூட இந்த கும்பம் ராசியில தான் அவதரித்திருக்கலாம் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல கூறப்படுதுங்க.
கும்பம் ராசிக்காரங்க மனதளவில நிறைய காயங்களை சுமந்து கொண்டு பல தோல்விகளையும் கூடவே மரணத்தையும் கூட நேர்ல பார்த்திருப்பாங்க. ஆனா இப்போ நான்கு கிரகங்களின் மிக முக்கியமான நல்ல மாற்றத்தால கும்பம் ராசிக்கு பெரிய அளவுல நன்மை ஏற்பட போகுது. பொதுவா கும்பம் ராசிக்காரங்க தனிமையில் இருக்க விரும்புவாங்க. நீங்க எதையும் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு பேசணும். ஏன்னா மற்றவர்கள் உங்களை தூண்டிவிட்டு வேணும்னே பேசத வைக்க முயற்சிப்பாங்க. குடும்பத்தில உள்ளவர்களே சில நேரத்துல உங்களுக்கு எதிரியா மாறலாம். ஜாக்கிரதையா இருங்க. பூமி சம்பந்தமான விஷயங்கள்ல பெரிய லாபம் ஏற்படும். உங்களுடைய மனதைரியம் உன்னை விட இப்போ பல மடங்கு அதிகரிக்கும். புதன், சுக்கிரன், ராகு மற்றும் சனி போன்ற வலிமையான கிரகங்கள் கும்பம் ராசியிலேயே இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. காரிய தடைகள் எல்லாமே நீங்கும். கும்பம் ராசிக்காரங்க முக்கியமா சமுத்திர ஸ்நானம் செய்யணுங்க. அதாவது கடலில் அல்லது புண்ணிய ஆற்றில் நீராடுவது ரொம்பவே நல்லது. அது முடியாதவங்க வீட்டிலேயே குளிக்கும்போது கங்கை, யமுனை, கோதாவரி போன்ற புனித நதிகளின் பெயர்களைச் சொல்லி மனதார நினைச்சுக்கிட்டு குளிக்கலாம். முடிஞ்சா மலை பிரதேசங்களுக்குச் சென்று அங்க இருக்கக்கூடிய அமைதியான சூழல்ல தனிமையில் சிறிது காலம் தங்கியிருக்கணும்.
இதன் மூலமா உங்க மனதையும் உடம்பையும் ஒருநிலைப்படுத்தணுங்க. ஸ்ரீ துர்க்கை அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகள்ல ராகு காலத்துல அபிஷேகம் செய்து குங்குமத்தில் லலிதா சகஸ்ரநாமம் சொல்லி அர்ச்சனை செய்யணுங்க. இந்த எளிய பரிகாரங்களை நீங்க நம்பிக்கையோடு செய்யறதன் மூலமா கும்பம் ராசிக்காரர்களுக்குள்ள ஒரு பெரிய தைரியம் பிறக்கும். துர்க்கை அம்மனுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். உங்களுடைய நெடுநாள் ஆசைகளும் எண்ணங்களும் ஒவ்வொன்னா நிறைவேறும். இதுநாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன அந்த சொந்த பந்தங்கள் இனி உங்களை தேடி தானாவே வருவாங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத் தடை நீங்கி அழகான வாழ்க்கை அமையப் போகுது. எனக்கு திருமணமாகி நாலஞ்சு வருஷம் ஆச்சுங்கம்மா, இன்னும் குழந்தை பாக்கியம் இல்ல, போகாத கோவில் இல்ல, பண்ணாத பரிகாரம் கிடையாது, எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு கண்ணீர் சிந்தி வருத்தப்பட்டுட்டு இருக்கக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களே, மனதார புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த அற்புதமான காலகட்டத்துல நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது.
படிச்சு முடிச்சிட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு அவங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றாற்போல ஒரு நல்ல வேலை அமையப் போகுது. நீங்க தனியார் துறையில வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, அல்லது அரசு துறையில வரசு துறையில வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, உங்களுடைய தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்றாற்போல பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுகள் எல்லாம் தேடி வரும்.
குடும்பத்துல இதுநாள் வரைக்கும் இருந்த அனைத்து விதமான மனக்கசப்புகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கப் போகுது. குடும்பத்துல நிம்மதியும் அமைதியும் ஏற்பட போகுது. உடல்நிலை ரொம்பவே ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்க பணம் காசுக்காக நாலஞ்சு பேர்கிட்ட கடன் வாங்கி ஒவ்வொரு நாளையும் ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலஞ்சு பேருக்கு பணம் காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதார ரீதியா செல்வாக்குல உயர்ந்த ஒரு வாழ்க்கையா வாழப்போகுதுங்க. உங்க வாழ்க்கை உண்மையிலேயே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது. நம்ம ராசி மண்டலத்துல பதினொன்றாவது இருக்கக்கூடிய ராசிதான் நம்மளோட கும்பம் ராசி. நம்மளுடைய கும்பம் ராசியுடைய அதிபதி கர்மகாரகனான சனி பகவான். அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதங்களை உள்ளடக்கியது தாங்க நம்மளோட இந்த கும்பம் ராசி. கும்பம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மிதுனம், துலாம், தனுசு மற்றும் மேஷம். இவங்க எல்லாரும் உங்களுக்கு ரொம்பவே சாதகமான நட்பு ராசிகளா இருக்காங்க. கும்பம் ராசிக்காரங்க இயல்பிலேயே ரொம்ப புத்திசாலியா இருப்பாங்க. தங்களுடைய இனிமையான பேச்சாலேயே அனைவரையும் கவரக்கூடிய ஒரு அபாரமான ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கு. ரொம்ப உண்மையானவங்களா இருப்பாங்க. உண்மைக்கு புறம்பாவோ அல்லது நேர்மைக்கு புறம்பாவோ எந்த காலத்திலையும் எந்த ஒரு தவறான செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க.
இவங்களை பொறுத்த வரைக்கும்
தன்னுடைய சொந்த வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தனக்கு நெருங்கிய உறவுகளுக்கு ஒரு சின்ன கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கங்க, உடனே ஓடி போய் முன்னாடி நின்னு உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் உண்மையிலேயே மிக அருமையா இருக்க போகுதுங்க. உங்களோட ஆசைகள் மற்றும் கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்னா நிறைவேறப் போகுது. உங்களோட மனசுல இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு அதிகரிக்கப் போகுது. ஒரு பெரிய தன்னம்பிக்கை பிறக்கப் போகுது. அடுத்தவங்க இதெல்லாம் உன்னால செய்ய முடியாது அப்படின்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட நீங்க ரொம்ப அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்தில வெற்றி கொடி நாட்ட போறீங்க.
பழைய கவலைகள் எல்லாமே மெதுவாக குறைய போகுது. குடும்பத்தில உற்றார் உறவினர்களிடையே ஒருமித்த ஒற்றுமை ஏற்பட போகுது. இதுநாள் வரைக்கும் இருந்த தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் எல்லாமே விலகி போக போகுது. மனசுல ஒரு பெரிய நிம்மதி ஏற்பட போகுது. உடல்நிலை ரொம்பவே உற்சாகமா ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். ரொம்ப நாளா தடைப்பட்டு இருந்த வேலைகள் இப்போ வேகமா நடக்க போகுதுங்க.
பொருளாதார நிலை மெதுவாக உயரப்போகுது. சேமிப்பு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ள வரப்போகுதுங்க. தேவையற்ற உடல் சோர்வு குறையும். உங்களுடைய உறக்கம் ரொம்பவே சீராக இருக்க போகுதுங்க. நல்ல மனிதர்களுடைய நட்பு உங்களை தேடி வரும். சமூகத்துல உங்களுடைய மதிப்பு அதிகரிக்க போகுதுங்க. குறிப்பாக பெண்கள்னா அவங்களுக்கு இந்த சன்மானம் சம்பந்தப்பட்ட பணம் அப்படின்னு ஒரு தாக்கத்தை உண்டாக்கக்கூடிய நிலை நிச்சயமா வரும். அதுக்கு உங்களால எதிர்ப்பது முடியாது. சமூகத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் உயரப்போகுதுன்னு. வேலை செய்யற இடத்துல மேலதிகாரிகளின் பாராட்டு உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். புதிய நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய கற்றல் திறன் அதிகரிக்கும். ஆன்மீகத்தின் மீது உங்களுடைய ஆர்வம் முன்னை விட ரொம்பவே அதிகரிக்கப் போகுது. உங்க மனசுல இருந்த தேவையற்ற பயம் குறையும். தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. பழைய சிக்கலான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். குடும்பத்தில மகிழ்ச்சி பொங்கும். சுபகாரியங்கள் உங்க வீட்ல அடுக்கடுக்கா நடக்கப் போகுது. நீங்கள் செல்லக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு அனுகூலமான நன்மைகளை தரக்கூடியதாக அமையப்போகுது. வீண் விரயச் செலவுகள் எல்லாமே குறையப் போகுது. தெளிவான மனநிலை இருக்கிறதுனால நல்ல முடிவுகளை உங்களால எடுக்க முடியுங்க. மன அமைதி கிடைக்கும். உறவுகள்ல ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கக்கூடிய அந்த புரிதல் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை தரும். உங்களுடைய நீண்டகால பொறுமைக்கான பலன் நிச்சயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில கிடைத்தே தீரும். எதிர்பார்த்த உதவிகள் உங்களை தேடி வரும். எதிர்காலத்தை பற்றிய ஒரு பெரிய நம்பிக்கை உங்களுக்குள்ள அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைத்திருக்கப் போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே படிப்படியா நிறைவேறப் போகுது.
உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் ஒரு விடிவு காலம் பிறக்கப் போகுதுங்க.
இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக பிரச்சனைகள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கை ஒரு தெளிவான வாழ்க்கையாக மாறப்போகுது. உங்க மனக்குழப்பம் எல்லாம் காணாம போக போகுது. நீங்க ரொம்ப நிம்மதியா தூங்க போறீங்க. சொல்லப்போனா கடந்த ஒரு இரண்டு வருடங்களாவே உங்க மன குழப்பத்தினால உங்களால நிம்மதியா ஒருவேளை தூங்க கூட முடிஞ்சிருக்காது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க ரொம்பவே நிம்மதியா இருக்க போறீங்க. உங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு பொன்னான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையப் போகுதுங்க. இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய பிரகாசம் வந்துருச்சுங்க. இனி உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கத்தான் செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம வெறும் கனவு மட்டும் கண்டா பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி அயராது உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிருங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேறப் போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பதினாறு செல்வங்களையும் அடைந்து பெருவாழ்வு வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குது.
பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், நல்ல கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் ஓடிக்கிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கா. ஆனா ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தான் இந்த உலகத்துல வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. கவலைப்படாதீங்க கும்பம் ராசிக்காரர்களே. உங்க போராட்டங்கள் முடிவுக்கு வந்து உங்க வசந்த காலம் ஆரம்பமாகிடுச்சு. நிச்சயமா நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம். நேயர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. வாழ்க வளமுடன். பயனுள்ள இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை பகிருங்கள்.